இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆண்களின் ஆரோக்கிய வாழ்விற்கு பெரிதும் உதவக்கூடிய உள்ளாடை எது? We shape ஜட்டியா இல்லைனா பாக்ஸர் ஜட்டியா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவக்கூடிய ஜட்டி எதுனா அது பாக்ஸர் ஜட்டி தான். ஆனால் அதிர்ச்சியான தகவல் என்ன, we shape ஜட்டி அணியக்கூடிய ஆண்கள் தான் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு ஆண்மை இழக்கிறாங்க, மலட்டுத்தன்மையோடு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கூடியிருக்கு. ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் எல்லாருமே அண்டர்வேர் போட்டிருப்பாங்க. அது பார்க்கறதுக்கு பாக்ஸர் ஜட்டி மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த காரணத்தால் தான் அந்த காலத்தில் கூடிய ஆண்கள் எல்லாமே ஆண்மையுடனும் வலுவுடனும் இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் நம்ம அணியக்கூடிய பாக்ஸர் ஜட்டி கூட அந்த மாதிரி தொடையில் டைட் ஆகிற மாதிரி தான் நம்ம அணியிறமே தவிர அந்த காலத்தில் அணிஞ்சிற மாதிரிலாம் ரொம்ப லூஸாக ஃப்ரீயாக வந்து அணியது கிடையாது. ஸோ இது நம்ம பாக்ஸர் ஜட்டியில் செய்யக்கூடிய தவறு. ஸோ நம்ம பாக்ஸர் ஜட்டி வாங்கினா கூட நம்ம அணியக்கூடிய அண்டர்வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லூஸாக தான் இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும். அது வந்து ரொம்ப தொடையை டைட்டாக இருக்கிற மாதிரி கூட நம்ம பாக்ஸர் அணியக்கூடாது. அப்படி பாக்ஸர் அணியிறதும் we shape ஜட்டி அணியிறதும் ஒன்று தான். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய அண்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கணும். அதாவது டவுசர் மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த இடத்துல காற்றோட்டம் இருக்கிற மாதிரியான பாக்ஸர் ஜட்டி கூட நீங்கள் சூஸ் பண்ணணும். சரி, இப்போ we shape ஜட்டியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இறைவனுடைய படைப்பில் ஏன் வந்து விதைப்பையை மட்டும் ஆணுடைய உறுப்புல இருந்து வெளிப்பகுதியில் வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம விதைப்பை வந்து எப்போவுமே உடலில் இருக்கக்கூடிய ஹீட்டை விட விதைப்பை எப்போவுமே வந்து ஹீட்டு கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டமாக இருக்கணும், ப்ரீஸ் ஆகணும். அதாவது காற்று வந்து அது அந்த இடத்துல பட்டுக்கிட்டே இருக்கணும். அது வந்து உடல் இருக்கக்கூடிய ஹீட், அதாவது பாடி டெம்பரேச்சரை விட அந்த இடம் வந்து ஹீட்டு கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த பகுதி வந்து நமக்கு உறுப்பு வந்து வெளியே இருக்குது. ஸோ அப்படி கூலாக இருந்தால் மட்டும்தான் விந்தணுக்கள் வந்து அதிகமான உற்பத்தி ஆகும், அதோடைய லைஃப் ஸ்பேம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது விந்தணுக்கள் உடலிருந்து வெளியேறின பிறகு கூட அதால் நிறைய நாட்கள் வந்து உயிர் வாழக்கூடிய தன்மையோடு இருக்கும். அது மட்டும் இல்லை, விந்தணுக்களுடைய உற்பத்தி, விந்தணுக்களுடைய ஆற்றல், மொபிலிட்டி, அது பெண் உறுப்புக்குள்ளே போகக்கூடிய வேகங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து கூலாக இருந்தால் மட்டும்தான் அதோடைய தன்மையை வந்து அடையும். அது எப்போல்லாம் ஹீட்டாக இருக்குதோ அந்த மாதிரி டைமில் விந்தணுக்களுடைய உற்பத்தி, அதோடைய வாழ் வாழ்வாதார நாட்கள், இது எல்லாமே கம்மியாகும். ஸோ இந்த காரணத்தினால தான் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் போகிறதும் ஆண்மை இழக்கிறதும் இது ஒரு காரணம். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம பிரீஃப் சை ஷேப் ஜட்டி அணியிறது மூலமாக நமக்கு அந்த இடத்துல காற்றோட்டம் கம்மியாகிறதால விந்தணுக்கள் கம்மியாகும், ஆண்மை பாதிக்கும். பாக்ஸர் ஜட்டி அணியிறது மூலமாக நமக்கு காற்றோட்டம் இருக்கும், ஆண்மை அதிகரிக்கும். அதே சமயத்தில் நம்ம ஜீன்ஸ் பேண்ட் இந்த மாதிரி எந்த விதமான டைட்டான ஒரு ஃபேண்ட்டுமே நம்ம அணியக்கூடாது. அதையும் மீறி நம்ம அணிஞ்சோம்னா we shape ஜட்டியானது என்ன ஆகும்னா கூட கொஞ்சம் ஹீட் பண்ணி விட்டுரும் அந்த இடத்த. பட் இந்த மாதிரியான பாக்ஸர் ஜட்டி அணியும் போது அந்த இடம் நமக்கு டைட் ஆகாது. அந்த we shape அணியும் போது வரக்கூடிய ஹீட் வந்து பாக்ஸர் ஜட்டி அணியும் போது அந்த ஹீட் வராது. அதே மாதிரி இந்த அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய பள்ளிகள், காலேஜுக்கு செல்லக்கூடிய ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அப்படி உட்காரும்போது we shape ஜட்டி அணிஞ்சாங்கன்னா அந்த இடம் ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகும்.
கம்பேர்ட் டு பாக்ஸர் சட்டி அணியிறது மூலமாக. ஸோ எப்பவுமே பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸர் சட்டி தான். இப்படி அணியிறது மூலமாக உங்களுடைய ஆண்மையும் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான டிசைனில் இருக்கக்கூடிய சட்டி தான். அதுவும் நமக்கு வந்து லூஸாக தான் இருக்கணும். பாக்ஸர் we shape மாதிரி டைட்டாக இருக்கக்கூடாது. ஸோ அதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதுதான் ஆண்களுடைய ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவக்கூடியது. ஸோ மேலும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.